வணக்கம், ஆல் இண்டியா RNU Chennai. மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி இன்று மும்பையில் இண்டி கூட்டணி சார்பில் நடைபெறவுள்ள தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்டிப்புடன் அமல்படுத்துமாறு மாநில அரசு நிர்வாகங்களை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனை தொடங்கியுள்ளது. பிரீமியர் லீக் மகளிர் கிரிக்கெட் இறுதியாட்டத்தில் தில்லி அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். பல்நாடு மாவட்டம் ஷிலா கலோரிபேட் என்ற இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்பாடு செய்துள்ள இந்த கூட்டத்தில் அம்மாநிலத்தில் பிஜேபி கூட்டணி கட்சியான தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு, ஜனசேனா கட்சித் தலைவர் திரு பவன் கல்யாண் ஆகியோரும் கலந்து கொள்கிறார்கள். மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஆந்திர மாநிலத்தில் நடைபெறும் முதலாவது தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தெலுங்கு தேசம் மீண்டும் இணைந்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் பிஜேபி, தெலுங்கு தேசம், ஜனசேனா ஆகிய கட்சிகளுக்கு இடையே நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தொகுதி பங்கீடு இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிஜேபி ஆறு மக்களவைத் தொகுதி மற்றும் பத்து சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும், தெலுங்கு தேசம் பதினேழு மக்களவைத் தொகுதிகளிலும் நூற்று நாற்பத்தி நான்கு சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் போட்டியிடுவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் உள்ள ஜனசேனா கட்சிக்கு இரண்டு மக்களவைத் தொகுதிகளும் இருபத்தி ஒரு சட்டப்பேரவைத் தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன. காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி நடத்தி வரும் பாரத ஒற்றுமை நீதி யாத்திரை இன்று மும்பையில் நிறைவடைகிறது. இதையொட்டி இண்டி கூட்டணி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ், திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். முன்னதாக நேற்று திரு ராகுல்காந்தியும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தியும் மும்பையில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தாராவி உட்பட பல்வேறு இடங்களில் திறந்த வாகனத்தில் சென்று பிரச்சாரம் செய்தனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனை தொடங்கியுள்ளது. முறையான ஆவணங்களுடன் பணம் மற்றும் பொருட்களை கொண்டு செல்லும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். வாகன சோதனை நடைபெறும் இடங்களில் சோதனையை முழுமையாக வீடியோ பதிவு செய்யுமாறும் கண்காணிப்பு குழுக்களுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
மதுரை மாவட்டம் முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான ஆயுத்தப் பணிகள் தொடங்கியுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். மதுரையில் நேற்று வாக்காளர் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்க மலரை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வியாபாரிகளிடம் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்யும் பணத்திற்கு உரிய ஆவணங்களை அளித்தால் அவற்றை திரும்ப ஒப்படைக்க தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு தலா மூன்று பறக்கும் படையினர் மற்றும் நிலையான கண்காணிப்பு படையினர் ஒரு வீடியோ குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இவர்கள் சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றுவார்கள் என்றும் அவர் கூறினார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்டிப்புடன் அமல்படுத்துமாறு மாநில அரசு நிர்வாகங்களை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் அமைச்சரவை செயலர், மாநில மற்றும் யூனியன் பிரதேச தலைமை செயலாளர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அரசு சுவர்கள் மற்றும் கட்டிடங்களில் எழுதப்பட்டுள்ள சுவர் எழுத்துக்கள் மற்றும் சுவரொட்டிகளை உடனடியாக அகற்றுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் போன்ற இடங்களில் எழுதப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் சுவர் எழுத்துக்களையும் அரசின் சாதனை குறித்த விளம்பரங்கள் இருந்தால் அவற்றையும் அகற்றுமாறு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் தொடர்பாக வரும் புகார்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து நேற்று திருவள்ளூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டத்தில் இருநூற்றி எண்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்று கூறினார். தேர்தல் நன்னடத்தை விதிகளை அமல்படுத்துவதற்காக மாவட்டம் முழுவதும் தொன்னூறு பறக்கும் படை குழுக்களும் தொன்னூறு நிலை கண்காணிப்பு குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் தொடர்பாக எந்தவொரு நபரும் தேர்தல் ஆணையத்தால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள சி விஜில் கைபேசி செயலி மூலமாக புகார் அளிக்கலாம் என்றும் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
சி விஜில் என்ற அந்த கைபேசி செயலி மொபைல் ஆப் இந்திய தேர்தல் ஆணையத்தால் தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல்களை புகார் அளிக்க வெளியிடப்பட்டுள்ளது. எந்த ஒரு குடிமகனும் தங்கள் பகுதியில் தேர்தல் நடைபெறும் போது ஏற்படும் விதிமுறை மீறல்களை இந்த செயலி மூலம் புகார் அளிக்கலாம். ஸோ அந்த செயலியில எந்த இடத்துல இருந்து எடுக்கிறாங்கன்றது அந்த ஜியோ டேக் ஆகி அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த மெசேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். புகாரின் விவரங்கள், புகைப்படம், காணொலி காட்சி மற்றும் விதிமீறல் நடைபெறும் இடம் உடனடியாக மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிய வரும். மேற்படி புகாரினை சம்பந்தப்பட்ட தொகுதி பறக்கும் படை குழுவினருக்கு நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படும். இந்த செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஓ, நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
உறுதியான நீதித்துறைக்கு நீதிபதிகள் மட்டுமல்ல, வழக்கறிஞர்களும் முக்கிய தேவை என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் புதிதாக கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தை நேற்று திறந்து வைத்து பேசிய அவர், இந்த புதிய நீதிமன்றத்தில் செய்யப்பட்டுள்ள வசதிகளை வழக்கறிஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகமும் நீதித்துறையும் காவல்துறையும் சிறப்பாக பணியாற்றி வருவதால் குற்றவாளிகளின் சதவீதம் குறைவாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில் சேவை இன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கோடம்பாக்கம் தாம்பரம் ரயில் நிலையங்களுக்கு இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. எனவே பயணிகளின் வசதிக்காக சென்னை மாநகர் போக்குவரத்துக் கழகம் இன்று காலை பத்து மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை தாம்பரம், கிண்டி, தியாகராய நகர், சென்ட்ரல், கடற்கரை வரை உள்ள வழித்தடத்தில் வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக நூற்று ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இன்று காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஏழு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் கூடுதலாக இயக்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருவரி செய்திகள். ரஷ்யாவின் சில பகுதிகள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியதை அடுத்து அந்த பகுதியில் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் வணிக வளாகங்கள் மூடப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் உள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மருத்துவர்கள் மனித குலத்திற்கு அர்ப்பணிப்பு மிக்க பணியை ஆற்றி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பூட்டான் பிரதமர் திரு டேஷோ ஷெரிங் டாப்கே நேற்று மும்பையில் மாநில ஆளுநர் திரு ரமேஷ் பயாஸை சந்தித்து பேசினார். ஹரியானா மாநிலம் ரேவரியில் நேற்று ஒரு ஆலையில் உள்ள கொதிகலன் வெடித்ததில் நாற்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் காயமடைந்தனர். ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் மாவட்டத்தில் இந்திய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நேற்று நள்ளிரவு ட்ரோன் தென்பட்டதை அடுத்து அந்த பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் வண்டிசோலை வனப்பகுதியில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பறக்கும் படையினர் நேற்று சாலைகளில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். விளையாட்டுச் செய்திகள். பிரீமியர் லீக் மகளிர் கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தில் தில்லி அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு தில்லியில் தொடங்குகிறது. புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சகநாட்டு வீரரான கரண் சிங்கை எதிர்கொள்கிறார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் தோல்வியடைந்தார். நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் லக்ஷ்யா சென் பனிரெண்டுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பத்து, பதினைந்துக்கு இருபத்தி ஒன்று என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் ஜொனதன் கிறிஸ்டியிடம் தோல்வியடைந்தார். முன்னதாக இந்தோனேஷியாவின் நட்சத்திர வீரர் ஆண்டனி ஜின்டிங் பிரான்ஸ் வீரர் கிறிஸ்டோ பாப்போவை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி இன்று மும்பையில் இண்டி கூட்டணி சார்பில் நடைபெறவுள்ள தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்டிப்புடன் அமல்படுத்துமாறு மாநில அரசு நிர்வாகங்களை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனை தொடங்கியுள்ளது. பிரீமியர் லீக் மகளிர் கிரிக்கெட் இறுதியாட்டத்தில் தில்லி அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.